வணக்கம் நண்பர்களே, Jothida Mitran Sankara Narayanan பேசிக்கொண்டிருக்கிறேன். குரு சனி இணைவு, இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாக குருவானவர் காலபுருஷ லக்னத்திற்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் பாவாதிபத்தியம் பெறுகிறார். அதே மாதிரி சனியானவர் பத்து மற்றும் பதினோராம் பாவாதிபத்தியம் பெறுகிறார். ஒரு ஜாதகத்துல குரு மற்றும் சனி தொடர்பு பெறுகின்ற பொழுது என்ன மாதிரிப்பட்ட பலன்கள் அந்த ஜாதகருக்கு இருக்கும்னா, அந்த ஜாதகர் ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லார்கிட்டையும் பழகுவார். அதாவது இவன் பணக்காரன், இவன் பாவம், ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லோரையும் சரிசமமாக நடத்தக்கூடிய பண்பு அந்த ஜாதகரிடம் இருக்கும். மேலும் இந்த ஜாதகர் தான் செய்கின்ற தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு நியாயம், ஒரு நேர்மையை கடைபிடித்து தொழில் செய்பவராக இருப்பார். அதனால் அவருக்கு வருகின்ற லாபம் நியாயமான லாபமாக இருக்கும். இந்த ஜாதகருக்கு ஒரு தேவை, உதாரணத்துக்கு ஒரு கார் வாங்கணும் அப்படி நினைக்கிறாருன்னா அவர் கையில பணமே இருக்காது. ஆனா அவர் நினைக்கும் பொழுது ஒரு ரெண்டு மாசம் அல்லது மூணு மாச காலகட்டத்துக்குள்ளாகவே அவரது எண்ணங்கள் நியாயமான எண்ணங்களாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவருடைய கையில் பணம் வந்து சேர்வதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.